எனதருமை விவசாய சொந்தங்கள் அனைவரையும் இந்த காணொலி மூலமாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ, விவசாயத்தில் சுழல் கலப்பை வாங்குறதுக்கு வந்து விவசாய வேளாண் பொறியியல் துறையிலேருந்து மானியமாக எவ்வளோ தர்றாங்க, அதுக்கு என்னென்ன ஸ்கீம் அடிப்படையில் தர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து ஸ்கீமோட நேமெல்லாம் சொல்லிடுறேன். தேசிய உணவு பாதுகாப்பு இயக் பாதுகாப்பு இயக்ககம், அதிலிருந்து பயிர் வகைகள் அது பயிரிடுறதுக்கு. ஓகேங்களா. அடுத்தது தேசிய வேளாண் வளர்ச்சி திட்டம். இந்த ரெண்டு திட்டத்தின் கீழ் தர்றாங்க. ஆனால் இது கூட அதை என்ன பேர் அவங்க சப்டைட்டில் என்ன வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறேன். ரோட்டோவேட்டர் வழங்குதல், சுழற்கலப்பை விநியோகம், அப்புறம் வந்து இயந்திரங்கள் மற்றும் உபகரணங்கள் விவசாயத்திற்காக வாங்குவதற்கான நிதி உதவி அப்படின்ற பேரில் தான் வந்து சப்டைட்டில் வச்சுருக்காங்க. ஓகேங்களா. இதான் வந்து இந்த திட்டத்தின் கீழே அவங்க வந்து வழங்கிக்கிட்டு இருக்காங்க. அதாவது தேசிய அளவில் பார்த்தோம்னா தேசிய உணவு பாதுகாப்பு இயக்கம் அப்படின்னு சொல்லி ஸ்கீம், அது கீழே வந்து சப்டைட்டில் இந்த இது வச்சு வழங்கிட்டு இருக்காங்க. சரி, இதுக்கு மானியமாக எவ்வளோ தர்றாங்க அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு நினச்சோம்னா, மானியமாக முப்பத்தைந்தாயிரம் ரூபாய் அல்லது ஐம்பது சதவீதம் தராங்க வேளாண்மை துறையிலேருந்து. எதுக்கு? தேசிய உணவு பாதுகாப்பு இயக்கம் பயிர் வகைகள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்கீம்லேருந்து பயிர் விவசாயம் செய்கிறாங்க பார்த்தீங்கன்னா, பயிர் வகைகள் அவங்களுக்காண்டி, இந்த விவசாயிகளுக்காண்டி. ஓகேங்களா. மற்றவங்களுக்கு எப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அதாவது நாற்பதுலேருந்து ஐம்பது சதவீதம் ஓகேங்களா மானியமாக தராங்க. அல்லது ஐம்பதனாயிரம் ரூபாய் ஐம்பதனாயிரம் ரூபாயிலேருந்து அறுபத்தி மூணாயிரம் ரூபாய் எது குறைவோ அது அந்த அமௌண்ட்டுக்குள்ளே வந்து தருவாங்க. ஒருவேளை உங்களுக்கு பர்சன்டேஜ் வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா அது தருவாங்க. இல்லைன்னா ஐம்பதனாயிரத்துலேருந்து அறுபத்தி மூணாயிரம் ரூபாய் எது கம்மியோ அது கொடுப்பாங்க மானியமாக. ஓகேங்களா. இது வந்து பெறுறதுக்கு நம்ம என்ன என்ன அடிப்படை தகுதி இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, சிறு குறு நடுத்தர விவசாயிகள் மற்றும் பெரிய விவசாயிகள் என அனைவரும் வந்து இந்த ஸ்கீமில் பயன்பெற முடியும். ஓகேங்களா. திட்ட விவரத்தை வந்து தெளிவாக படித்தோம் அப்படின்னா, நெற்பயிருக்கான நிலத்தை வந்து தயார்படுத்துறதுக்காண்டி வந்து நிலத்தில் உள்ள ம மண்கட்டிகளை சறுக்கி நிலத்தினை பயிரின் சல்லி வேர் எளிதில் ஊடுருவ ஏதுவாக மாற்றும் பணிக்கு ரோட்டோவேட்டர் பயன்படுத்து. பொதுவாக நம்ம சுழல் கலப்பை எதுக்கு பயன்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறேன். அதாவது பொதுவாக சுழல் கலப்பை வந்து நம்ம நிலத்தை வந்து சரியாக பண்படுத்தி அதுக்கு தகுந்த மாதிரி, அதாவது நம்ம சல்லி வேர் அந்த வேர் அந்த மண் கட்டிகளெல்லாம் நீக்கி மேலே உள்ளே இருக்கக்கூடிய மண் மண்ணு கூட பதிஞ்சிருக்கக்கூடிய மண் கட்டிகளை நீக்கி விவசாயத்துக்கு வந்து அந்த எந்த ஒரு இடர்பாடும் இல்லாமல் விவசாய பயிரோட வேர் வந்து ஈஸியாக மண்ணுக்குள்ளே பரவுறதுக்கு ஏதுவாக அதுக்கான பய அந்த மண்ணை வந்து பண்படுத்துவதற்காண்டி நம்ம வந்து இந்த சுழல் கலப்பையை பயன்படுத்துகிறோம். ஓகேங்களா. அதுக்கு வந்து நம்ம அந்த ஸ்கீம் அடிப்படையில் மானிய விவரம் முதல் சொன்னீங்க இல்லைங்களா, அதை வேறு மாதிரி இப்போ ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மானிய விவரம் அப்படின்னு போட்டு போ என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கோங்க. ரோட்டோ வெயிட்டர் வாங்குறதுக்கு எஸ்சி எஸ்டி பெண்கள் சிறு குறு விவசாயிகளுக்கு விலையில் அறுபத்தி மூணாயிரம் ரூபாய் ஆறு ஐம்பது சதவீதம் எது குறைவோ அது. ஓகேங்களா. நான் மொதல் சொன்னேன் பார்த்தீங்களா ஐம்பதாயிரத்துலேருந்து அறுபத்தி மூணாயிரம் அப்படின்றது இதில் மென்ஷன் பண்ணியே சொல்லிடுறேன். அறுபத்தி மூணாயிரம் ரூபாய் யாருக்கு அறுபத்தி மூணாயிரம் ரூபாய் மானியம் தராங்கன்னா எஸ்சி எஸ்டி பிரிவை சார்ந்த பெண்கள் சிறு குறு விவசாயிகளுக்கு. ஓகேங்களா. அடுத்து இதர விவசாயிகளுக்கெல்லாம் ஐம்பது சதவீதம் அல்லது நாப் ஐம்பது சதவீதம் சாரி மன்னிச்சிருங்க ஐம்பதனாயிரம் ரூபாய் அல்லது நாற்பது சதவீதம் எது மானியமோ அது எது குறைவோ அது மானியமாக கொடுப்பாங்க. ஓகேங்களா. சரி, இதை நம்ம எங்கே வாங்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா, அந்தந்த மாவட்டத்தில் உள்ள வேளாண் பொறியியல் துறை அலுவலர்கிட்ட நீங்கள் அப்ளை பண்ணி வாங்க முடியும். அது போக மாவட்ட வருவாய்த்துறை அதிகாரிகிட்டே வந்து நீங்கள் அப்ளை பண்ணி வாங்க முடியும். ஓகேங்களா? இதுக்கு வந்து என்னென்ன ஆவணங்கள் சப்மிட் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஆதார் அட்டை நகல், குடும்ப அட்டை நகல், சிறு குறு விவசாய சான்று தேவைப்படும் பட்சத்தில். ஓகேங்களா? ஜாதி சான்று எஸ்சி எஸ்டி விவசாயிகளுக்கு, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அடுத்து நில ஆவணங்கள், பட்டா சிட்டா அடங்கல் போன்றவை. ஓகேங்களா? இப்போ நான் வந்து உங்களுக்கு இந்த டீட்டெயில்ஸ் முழுசாக சொல்லிட்டேன். இது போக ஒவ்வொரு இயந்திரங்களுக்காக பார்ப்போம் நம்ம வேளாண் பொறியியல் துறையில். இது உங்களுக்கு இது போக உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல் வேணும் விவசாயத்தில் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். நம்ம சேனல் வந்து விவசாயிகளுக்கு உதவுவதற்காக அமைக்கப்பட்ட சேனல். ஓகேங்களா? உங்களுக்கு என்ன உதவி வேணாலும் நம்ம சேனலில் கேளுங்க. நம்மளால் முடிந்த அளவு சுற்று வட்டாரத்தில் விசாரித்து கண்டிப்பான முறையில் நல்ல தகவல் தரப்படும். நன்றி. நம்ம தொடர்ந்து நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.